நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. த்ரீ இயர்ஸுக்கான வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்பு Job Location Chennai ன்னு சொல்லியிருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வருங்க மெசேஜில் வந்து. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்க, எம்ஃபில் முடிச்சிருக்கவங்க, இன்னும் கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கவங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து மார்க் இருக்கிறவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பர் மந்த் ஒரு ஆளுக்கு இருபத்தையாயிரத்துலேருந்து தொடங்கி உங்களுக்கு ரெண்டாவது வருடம் ஆகும்போது இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட்டுங்க. அடுத்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை எப்படின்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு வந்து மென்ஷன் பண்ணலைங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே போல் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோட நேம், உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர், உங்களோட ஃபுல் டீட்டெயிலுமே வந்து அதில் கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா Assistant Professor, Department of Inorganic Chemistry, Guindy Campus, University of Madras, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சி. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் டைரெக்டாக போய் கொடுத்தாலும் ஒன்றும் இல்லைங்க. இல்லைனா நீங்கள் இமெயில் மூலம் பண்ணாலும் தெரியுதாங்க, இல்லைனா போஸ்ட் மூலம் வந்து அனுப்பிவிடணும்னு சொல்லியிருக்காங்க.